கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் அருகே குடிகாடு சண்முகவிலாஸ் மளிகை அரிமா சங்கம் மற்றும் நியூஸ் 7 தமிழ் அன்புபாலம் ஆகியோர் இணைந்து நடத்திய மாபெரும் இலவச மருத்துவ முகாமில் 1000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று பயனடைந்தனர்.
எங்கள் மளிகை கடை சண்முகவிலாஸ் மளிகை கடை சேர்ந்து இங்கே வந்து இணைஞ்சு பல்வேறு 5 வருஷமாக கிட்டத்தட்ட பண்ணிகிட்ருக்கோம். வருஷத்துக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 18 வரையிலும் பண்ணுறோம். இது பல்வேறு உதவிகள், அதாவது கல்வி உதவித்தொகை, அப்படி பல்வேறு உதவித்தொகைலாம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து எங்களுக்கு இந்த நியூஸ் மூலியமாக அன்பு பாலம் மூலமாக எங்களுக்கு ஒரு இங்கே ஒரு பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
காட்டுமன்னார்கோயில் அரிமா சங்கம் மற்றும் மேலணைக்குடி சண்முகவிலாஸ் மளிகை இணைந்து இங்கே பொது மருத்துவ முகாம் நடத்தப்பட்டு இருக்கோம். இதில் பாண்டிச்சேரியிலிருந்து பிம்ஸ் மருத்துவமனையிலிருந்து எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து இங்கே 1000க்கும் மேற்பட்ட பயனாளிகள் பயன்பெற்று இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற நியூஸ் 7க்கும் அன்பு பாலத்திற்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
லயன்ஸ் கிளப்பும்.
காட்டுமன்னார்கோவில் அடுத்துள்ள பழஞ்சநல்லூர் கிராமத்தில் குடிகாடு சண்முகவிலாஸ் மளிகை அரிமா சங்கம் மற்றும் நியூஸ் 7 தமிழ் அன்புபாலம் பாண்டிச்சேரி மருத்துவமனை ஆகியவை இணைந்து மாபெரும் இலவச முகாமை நடத்தின. இந்த முகாமிற்கு மாவட்ட கவுன்சிலர் MS Kandasamy தலைமை வகித்தார். இதில் முன்னாள் அரிமா சங்க மாவட்ட தலைவர் அரிமா செந்தில்குமார், காட்டுமன்னார் கோவில் அரிமா சங்க தலைவர் ஹெலோர் முகமது, செயலாளர்கள் நடன சபாபதி யஷ்வந்த்குமார், முன்னாள் தலைவர்கள் செந்தில்குமார், முத்துக்குமாரசுவாமி, ஸ்ரீதர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் மருத்துவர் கலையரசன் தலைமையில் மருத்துவ குழுவினர் பொதுமக்களுக்கு சிகிச்சை அளித்தனர். மக்களுக்கு மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டன. மேலும் சிறப்பு பேருந்துகள் மூலம் கண் பாதிப்புடையவர்கள் பிம்ஸ் மருத்துவமனைக்கு இலவச அறுவை சிகிச்சை மேற்கொள்வதற்காக அழைத்து செல்லப்பட்டனர். இந்த மருத்துவ முகாமில் 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.